சென்னை முன்னாள் மேயரான சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy ஹிமாச்சல் பிரதேசில கார்ல போய்கிட்டு இருக்கும்போது கார் விபத்துக்குள்ளாகி சட்லஜ்ங்கிற ஆற்றுல கார் மூழ்கிச்சு. அதிமுகவோட முக்கியமான பிரமுகர் தான் saidai duraisamy. இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை சென்னை மேயரா இருந்தார். இவர் மனிதநேய ஐஏஎஸ் அகாடமியை நடத்திட்டு வராரு. இதுல ஏராளமான மாணவர்களுக்கு இலவசமா அவரோட அகாடமியில பயிற்சியும் கொடுத்துட்டு வராரு. இந்த ஐஏஎஸ் அகாடமியில படிக்கிறதுக்காக சாப்பாடும் தங்குறதுக்கும் இலவசமா கொடுக்கவும் செய்யறாரு. இவரோட மகன் தான் vetri duraisamy. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம் இவரோட திருமண விழாவுல ஜெயலலிதாவும் அஜித்தும் கலந்துகிட்டாங்க. vetri duraisamy என்றாவது ஒரு நாள் படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டைரக்ட் பண்ணாரு. இதுல வித்தார்த்தும் ரம்யா நம்பீசனும் நடிச்சிருந்தாங்க. இவர் ஒரு படத்தை டைரக்ட் பண்றதுக்காக அவரோட அசிஸ்டன்டான திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கோபிநாத்தோட முதல்ல காஷ்மீருக்கு போய் லொகேஷன் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேசத்துல போய் அங்கேயும் போய் லொகேஷன் பார்த்திருக்காங்க. லொகேஷன்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹிமாச்சல் பிரதேசல இருந்து சென்னை கிளம்புறதுக்காக ஏர்போர்ட் கிளம்பி போயிருக்கிறாங்க. அப்போ இனோவா காரை தான்சிங்கிற டிரைவர் ஓட்டியிருக்கிறார். அந்த கார்ல மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. vetri duraisamy, கோபிநாத், அப்புறம் அந்த டிரைவர். இந்த மூணு பேரும் பிப்ரவரி நாலாம் தேதி அந்த கார்ல போயிருக்கிறாங்க. ஹிமாச்சல் பிரதேசல காசாங் நாலாங்கிற இடத்துல என்ஹெச் ஜீரோ ஃபைவ் ரோட்ல போயிருக்கிறாங்க. அந்த N H zero five road Sutlej நதியை ஒட்டி தான் இருக்குது. அந்த கார்ல மூணு பேர் போய்கிட்டு இருக்கும்போது அந்த காரோட டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதனால் அந்த காரை அவர் டிரைவர் ஓட்ட முடியாம அந்த கார் கட்டுப்பாட்டை இழுந்து அந்த சட்லஜ் நதியில விழுந்திருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ் போலீஸும் பேரிடர் குழுவும் அந்த காரை கயிறு கட்டி எடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த காரோட டிரைவர் அந்த காருக்குள்ளே இறந்து போயிருக்கிறார். சட்லஜ் நதியோட பள்ளத்தாக்குல கோபிநாத் படுகாயத்தோட உயிர் தப்பிச்சார். அவரை ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா vetri duraisamy அந்த காருக்குள்ளும் இல்ல, பள்ளத்தாக்குள்ளும் இல்ல. ஆனா அந்த கார் சட்லஜ் நதியில விழுந்து இன்னையோட நாலு நாள் ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் vetri duraisamy கண்டுபிடிக்க முடியல. saidai duraisamy vetri duraisamy கண்டுபிடிச்சு கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் பரிசு கொடுக்கறதாவும் அறிவிச்சிருக்கிறார். சட்லஜ் நதியோரத்துல மனிதரோட மூளையும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த மனிதரோட மூளை வெற்றி துரைசாமியோட மூளையாங்கிறது செக் பண்றதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்கிறதுக்காக பேரிடர் குழுவும் போலீசாரும் இன்னும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.